நீங்க எல்லாருமே இங்க இருக்கும்போது எப்படி நான் அந்த போய் ஸ்விட்ச் பண்ணுவீங்க? பேசலாமா? சொல்றது கேளுங்க, நம்ம கிளம்பிடலாம். வேற ஒரு ஆதரவு கிடைக்கும், பார்த்துக்கலாம்.
ஏங்க, இருந்தாலும் தான் மனசா இருந்தாலும் வர வழியிலேயே கிளம்பிடுவாருன்னு நான் சொல்லியிருக்கேன். ஆனா நம்ம எந்த விஷயத்துக்காக வந்திருக்கோமோ அதை மட்டும் இல்லாம திரும்பி போகவே கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். அதை விட்டு பண்ண கிளம்புங்க. சொல்றது என்ன பண்ணாங்க? இதுல என்ன வாழ்க்கைன்னு.
உங்களுக்கு ஏதாவது
கொஞ்சம்
கம்மியா
ஹலோ வியூவர்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சப்பாத்தி குருமா. நம்ம முருகேஸ்வரி சப்ஸ்கிரைபர் வந்து அம்மா லதா ரங்கநாதன் எல்லோரும் அம்மா நீங்கள் சப்பாத்திக்கு குருமா பண்ணும்போது ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னு இன்றைக்கி ஒரு சின்ன ஆர்டர் எனக்கு. ஆமாம், நான் சும்மாவே இருக்க மாட்டேன், அது உங்களுக்கே தெரியும். இங்கே பாருங்கள், இதில் வந்து கால் கிலோ கால் கிலோ பீன்ஸு, கால் கிலோ கேரட்டு, கால் கிலோ ரெண்டு உருளைக்கிழங்கு, அப்புறம் ஒரு பிடி பாசிப்பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பாருங்கள், நம்ம தோட்டத்து காராமணியை இந்த குருமாக்காகவே நான் சேர்த்து வச்சுருந்தேன். உங்களுக்கு இந்த இதிலிருந்து விதைகளை அனுப்பணும், அதுக்காக கொஞ்சம் வச்சுருக்கேன். தனியாக எடுத்து வச்சுட்டு இந்த குருமாவை இவங்களை சேர்த்து போட்டு வேக வச்சுட்டு அப்புறம் நான் என்னென்ன அரைக்க போகிறேன் அப்படிங்கிறத பார்க்கலாமா. இந்த பாருங்கள், தக்காளி, இந்த வெங்காயம், குடம் குடமிளகாயை அரைக்க மாட்டேன், நல்லா வதக்கிடுவேன். அப்புறம் இந்த இஞ்சி, தக்காளி, தேங்காய், மல்லி கொஞ்சம் இவ்வளவு தான், நிறைய இல்லை. எவ்வளோ போட்டிருக்கேன். மிளகா வத்தல் ஊற வச்சுட்டேன். அப்புறம் இது எல்லாத்தையுமே நான் இதை தவிர குடமிளகாயை தவிர இந்த தக்காளி, வெங்காயம், இஞ்சி, தேங்காய், இந்த மல்லி, மிளகா வத்தல் இதை வந்து வேக போடும்போது இதையும் வேக போடுறேன். இவ்வளோவையும் நம்ம அரைச்சதுக்கப்புறம் அரைச்சி என்ன செய்வேன்னாக்கா, நான் எண்ணெய் விட்டு நல்லா கடுகை போட்டு நல்லா இந்த அரைச்ச விழுதுகள் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்து அதை நல்லா வதக்கும் போது பார்க்கலாம். சரியா? இந்த குடமிளகாயை பாருங்கள், எண்ணெய் நிறைய விட்டால் தான் டேஸ்ட்டுக்கு, அதுக்காக போட்டிருக்கேன். அப்புறம் என்ன செய்ய போகிறேன்னா, இதை வந்து வியூவர்ஸ் எப்படி நல்லா வற்றி கொதிச்சாச்சு. இங்கே பாருங்கள், இவங்களும் கொதிச்சுன்னு இருக்காங்க. நல்லா காயெல்லாம் நல்லா குழஞ்சாச்சு. அப்புறம் இதை என்ன செய்ய போகிறேன்னா, இதை தூக்கி விடும் போது என்னால் முடியுமா அப்படின்னு தெரியல. வீடியோவையும் எடுத்துன்னு விடுறது கஷ்டமாக இருக்குது. பா விட்டுட்டா மீனா. இப்படிலாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணி சமைக்கணும். பார்த்தீங்களா, விட்டாச்சா? குருமா ரெடி. இதில் நிறைய தண்ணி சேர்க்கணும். டேஸ்ட் பார்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இருங்க மீனம்மா, டேஸ்ட் பார்க்குறேன். சூப்பராக இருக்கேங்க, சூப்பராக இருக்கு. ஆஹா, உப்பு, காரம், புளிப்பு எல்லாம், தக்காளி எல்லாம் அரைஞ்சு இவங்களை என்ன டேஸ்ட்டாக வந்துட்டாங்க.